ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம Kuzhali Kitchenல என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காய் ரசம் தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், அதுக்கு ஒரு சின்ன அழாக்கு துவரம்பருப்பு வேக போட்டுக்கலான்னு எடுத்து கழுவிட்டு வச்சுருக்கிறேன். அதில் 4 நெல்லிக்காய் வச்சு தான் இன்றைக்கி நெல்லிக்காய் ரசம் பண்ண போகிறோம். பாருங்கள், பெருங்காயம், மஞ்சத்தூள், எண்ணெய் ஆஸ் யூஷுவல் எப்போதும் பருப்பு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சுக்கணும். அதில் 2 நெல்லிக்காய் வந்து நான் பருப்பில் போட்டுக்கிட்டேங்க. பருப்பில் போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். குக்கர் வச்சாச்சு. இன்னும் 2 நெல்லிக்காய் எடுத்து என்ன செஞ்சுருக்கேன், நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு கட் பண்ணிடணும். பாருங்கள், அந்த நெல்லிக்காவை நல்லா கட் பண்ணிவிட்டு நமக்கு இடிக்கிற கல் இருந்தால் இந்த வெங்காயம், பூண்டு, நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து நல்லா இடிச்சுக்கலாம். என்கிட்ட இருக்கிற கல் சின்ன கல், அதில் இடிக்க முடியாது. அதனால் நான் வந்து மிக்சியில் போட்டுக்கிறேன் எல்லாமே நான். இப்போ இந்த நெல்லிக்காயை பீஸ் பீஸாக எல்லாமே எடுத்து வச்சாச்சு. 2 நெல்லிக்காவும் அந்த விதையை மட்டும் எடுத்துட்டு இதை அரைக்கிறதுக்காக தான் வச்சுருக்கேன் நான். பாருங்கள், இப்போ 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா இதில் வந்து புளி போட போகிறதில்ல நான். பூண்டு ஒண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இடிக்கிறதுனா இடித்து போட்டுக்கலாம் நீங்கள். நான் மிக்சியில் போட்டு அடித்தே போட்டுக்க போகிறேன் நான். பாருங்கள், இந்த திப்பி இல்லாமே இருக்கட்டும்னு கொஞ்சம் நல்லாவே அடிச்சிட்டேன். நெல்லிக்காய், பூண்டு, சின்ன வெங்காயம், நெல்லிக்காய், பச்சை மிளகா 1 போட்டுக்கிட்டேன். 2 பச்சை மிளகா தாளிப்பில் போட்டுக்கலான்னு 3 பச்சை மிளகா எடுத்து வச்சேன். அதில் 2 மட்டும் தாளிக்க வச்சுட்டு 1 இதில் போட்டுட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி, தனியாக கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இப்போ மிளகு பாருங்கள், உங்களுக்கு காரத்துக்கு தேவை தகுந்த மாதிரி மிளகு, ஜீரகம் நல்லா 1 டீஸ்பூன் அளவு இருக்கும் மிளகு, ஜீரகமும் அதே மாதிரி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும் போட்டாச்சு. ஒரு பச்சை மிளகாவாக போட்டாச்சு அதில். அவ்வளோதான். இந்த தக்காளியையும் அரிஞ்சு போட்டுடலாம். எல்லாமே ரசத்துக்கு நம்ம வந்து இடித்து போடுவோம், இல்லை வந்து நல்லா புழிஞ்சு விடுவோம். இப்போ வந்து நான் வந்து எல்லாமே என்ன பண்ணியிருக்கேன், ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துடுறேன். பூண்டு, வெங்காயம், தக்காளி, நெல்லிக்காய், ஒரு பச்சை மிளகாய், மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு தனியா இதுவும் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். இந்த பருப்பும் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா அதை அடிச்சிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா நைஸாகிடும். அதுக்காக இந்த மத்தால அடிச்சுக்கிட்டேன். நல்லா இந்த நெல்லிக்காவும் அப்படியே வெந்துருச்சு. ரெண்டும் அப்படியே தொட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ கடாய் போட்டு அதில் நல்லா 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு தாளிச்சிக்கணும். இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு இந்த 2 பச்சை மிளகாய் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை போட்டு தாளிச்சுக்கலாம். தாளித்த உடனே நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் மிக்சியில், அதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நான் அரைச்சி வச்ச அந்த விழுதை தான் போடுறேங்க. நல்லா தண்ணி ஊற்றி போட்டுக்கலாம். மிளகு ஜீரகம்லாம் போட்டிருக்கிறதுனால ரசப்பொடி தேவையில்லை. பாருங்கள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு நம்ம வேக வச்சுருந்த பருப்பை போட்டுடணும். அதில் நெல்லிக்காய் வந்து எடுத்து சாப்பிட அப்படியே நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் 2 நெல்லிக்காய் அப்படியே முழுசாகவே போட்டுட்டேன். அந்த ஜூஸும் அந்த பருப்பில் இறங்கியிருக்கும். நம்ம அப்படியே அதை எடுத்து தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். 2 வந்து அரைச்சாச்சு. இப்போ புளி போடலை இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இதுக்கு லெமன், ஒரு லெமன் நல்லா புழிஞ்சு வச்சுக்கிட்டேன் குண்டானில். நல்லா 4-5 கொதி கொதிக்கிட்டோம் ரசம். 4-5 கொதி கொதித்த உடனே அதை எடுத்து இதில் ஊற்றிட வேண்டியதாங்க. அது நல்லா கொதிச்சிருச்சு ரசம். எடுத்து பாருங்கள், நல்லா நுரைச்சிட்டு கொதி அங்கங்கே வந்துருச்சு. இப்போ அந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருந்தேன், அதில் ஊற்றிட வேண்டியதான். இப்போ கொத்தமல்லி நல்லா அலசி அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை போட்டுடணும். அவ்வளோதாங்க, சூப்பரான நெல்லிக்காய் ரசம் ரெடி. இதுக்கு வந்து தொட்டுக்கையாக நான் வந்து சேப்பங்கிழங்கு வறுவல் பண்ணியிருந்தேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ரசத்துக்கும் நெல்லிக்காய் ரசத்துக்கும் சேப்பங்கிழங்கு வறுவலுக்கும் செம்மையாக இருந்துச்சு. மேலும் இது வந்து நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இல்லைங்க. நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம்.